அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். So TNMAWS degree level vacancy status என்ன, இன்னைக்கு உண்டான நிலவரங்கள் என்ன? நேற்று ஆக்சுவலாக அப்டேட் பண்ண வேண்டியது, சாரி அது ரொம்ப டிலே ஆயிடுச்சுன்றனால அது போட்டு யூஸ் இல்லை அப்படின்றதுக்கான தான். ஸோ இன்னைக்கு நிலவரங்கள் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கும். ஸோ இதே மாதிரி நிலவரங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வேணும் நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நம்ம வீடியோஸ் TNMAWS சம்பந்தமா அடுத்தடுத்து போடுவோம். இல்லை வேணாம்னா டெய்லிக்கு வேகன்சி ஸ்டேட்டஸ் நம்ம வெப்சைட்லேயே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம வந்து அதாவது இன்னைக்கு நிலவரத்தை நேற்று எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத சேர்த்து வச்சு தான் அனலைஸ் பண்ண போறோம். ஸோ மறக்காம என்ன பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இன்னைக்கு உண்டான இங்க பாருங்க 4 3 2 daily vacancy status update. So இதுதான் உங்களுக்கு ஸ்டேட்டஸ் வேகன்சி. 90 செகண்டுக்கு ஒரு தடவை என்ன ஆகும், ரெஃப்ரெஷ் ஆகும். இதே தான் உங்களுக்கு அங்க கவுன்சிலிங்லையும் உங்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்கும். சரிங்களா? என்னென்ன Post என்னென்ன டிபார்ட்மெண்ட்றது ஓவராலா இருக்கும். ஸோ இது வந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் TWADPல. ஸோ இன்னைக்கு உண்டான நிலவரங்கள். ஸோ இன்னைக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா 23 வேகன்சி இருக்கு. அதுக்கப்புறம் உமனுக்கு பாத்தீங்கன்னா 13 வேகன்சி இருக்கு. ஜெனரல் PSTM 9, woman PSTM 4. So ஒவ்வொரு கேட்டகரி வைஸா கொடுத்துருக்காங்க. ஸோ நேற்று எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படிதான் இருந்திருக்கு. அதாவது நேற்று வந்து ஜென்ரல்ல 7 இருந்திருக்கு. நேற்று வந்து ஜென்ரல் அதாவது 30 இருந்திருக்கு. ஸோ இன்னைக்கு நிலவரங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க 23, அதாவது இந்த ஜென்ரல்ல இருக்கிற 7 வேகன்சி தான் இன்னைக்கு ஃபில் ஆயிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உமன் கேட்டகரியில எத்தனை பேர், நேற்று 13 இருக்கு, இன்னைக்கு எத்தனை பேர்? ஸோ 13 இருக்கு, இன்னைக்கு யாரும் எடுக்கல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜென்ரல் PSTM இதுல 9 இருக்கு, இங்க பாத்தீங்கன்னா 9. அதே மாதிரி உமன் PSTM 4, இங்கேயும் பாத்தீங்கன்னா 4 தான் இருக்கு. ஸோ ஓவராலா இன்னைக்கு போனவங்க வந்து ஜென்ரல் PSTM தான் எடுத்திருக்காங்க அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவில் TWADP. சரியா? அடுத்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கல் TWADP. So இதுல பாத்தீங்கன்னா ஜென்ரல்ல 2 வேகன்சி, உமன்ல 4, ஜென்ரல் PSTMல 3. இங்க பாருங்க நேத்து எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. நேத்து வந்து டோட்டலா 5 இருந்திருக்கு. ஸோ 5 இருந்ததா இன்னைக்கு என்னவா மாறி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2. அப்போ 3 பேர் எடுத்திருக்காங்க. சரிங்களா? அப்போ வந்து 3 பேர் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பிசில 2 வேகன்சி எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எம்பிசில ஒரு வேகன்சி எடுத்திருக்காங்க. அப்ப 3 வேகன்சி எடுத்தது போக பேலன்ஸ் இருக்கிறது 2. ஸோ இங்கிட்ட இருக்கிறதெல்லாம் பேலன்ஸ் இருக்கக்கூடிய வேகன்சி. சரியா? அப்ப அசிஸ்டன்ட் இன்ஜினியர் மெக்கானிக்கல் டுவாட் அதாவது TWADPல 2 வேகன்சி ஜென்ரலுக்கும், உமனுக்கு 4 வேகன்சியும், ஜென்ரல் PSTMக்கு 3 வேகன்சியும் இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நேத்தை கம்பேர் பண்றப்போ உங்களுக்கு என்னது இந்த இது எல்லாமே அப்படியே தான் இருக்கு. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் நேத்து எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கன்னா 41 வேகன்சி இருந்திருக்கு ஜென்ரலுக்கு, உமனுக்கு 17, ஜென்ரல் PSTM 8, woman PSTM 4, DAP HHல 1 இருக்கு. Assistant engineer electrical Chennai metro இதுல இருக்கு. சரியா? ஓகே, சோ இன்னைக்கு நிலவரங்களை பார்த்துருவோமா? ரைட்டு.
இன்னைக்கு நிலவரங்கள் பாத்தீங்கன்னா, ஸோ இங்க பாருங்க, ஜென்ரல்ல 38, அதாவது 3 வேகன்சி எடுத்திருக்காங்க. உமன்ல பாத்தீங்கன்னா 16, அங்க ஒரு வேகன்சி எடுத்திருக்காங்க. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 8 வேகன்சி, அது அப்படியே தான் இருக்கு. உமன் பிஎஸ்டிஎம் 4, இதுவும் 1 1 அப்படியே தான் இருக்கு. சரியா? ஸோ நீங்க அடுத்தடுத்த நாள்ல போறவங்க மேக்ஸிமம் ஜென்ரல், அதாவது டாப் மார்க்ல போனீங்கன்னா ஜென்ரல்ல எடுக்க பாருங்க. சரிங்களா? ஜென்ரல்ல எடுத்தீங்க அப்படின்னா இந்த கம்யூனிட்டி வைஸ் வரப்ப இப்ப இந்த ஜென்ரல்ல எடுத்தீங்கன்னா இந்த கம்யூனிட்டியில வந்து ஒவ்வொரு வேகன்சியும் உங்களுக்கு வரும். அதாவது இது ஜென்ரல் அப்படின்றது ஜென்ரலா இருக்கக்கூடியது பிசி ஜென்ரல். இது வந்து ஸோ நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஸோ இது வந்து பிசி ஜென்ரல், இது MBC general, PCM general, SC general, SCA general, ST general. அதே மாதிரி இது உமன் ஜென்ரல் உமன், இது பாத்தீங்கன்னா பிசி உமன், இது எம்பிசி உமன், இது பிசிஎம் உமன். ஸோ எப்படி வேகன்சி பார்க்கணும் அப்படின்றது சொல்றேன் நான். எஸ்சி உமன், எஸ்சிஏ உமன், அதுக்கப்புறம் PSTM general PSTM, BC PSTM, MBC PSTM, பிசிஎம்ல PSTM, SC PSTM, SCA PSTM. அடுத்து இது உமன் பிஎஸ்டிஎம், இது உமன் பிஎஸ்டிஎம்ல general, BC woman PSTM, MBC. So இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கு வேகன்சி. ஸோ தயவு செய்து எப்படி பார்க்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் போறவங்களா இருந்தா தயவு செய்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. அடுத்து assistant engineer civil mechanical DMA department. சரிங்களா? ஸோ டிஎம்ஏ டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு வேகன்சி நேத்துக்கு இன்னைக்கு இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். ஸோ நேத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 38 வேகன்சி இருக்கு. 38, 32 உமனுக்கு, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் 13, உமன் பிஎஸ்டிஎம் 17. அப்படியே இன்னைக்கு பாருங்க, அப்படியே எடுத்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 27 வேகன்சி இன்னைக்கு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் உமன்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 32 7 வேகன்சி எடுத்திருக்காங்க. ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல 13 வேகன்சி அங்க பாத்தீங்கன்னா அது அப்படியே தான் இருக்கு. அதே மாதிரி உமன் பிஎஸ்டிஎம்மும் அப்படியே தான் இருக்கு. சரிங்களா? மேக்ஸிமம் போறவங்களாம் என்ன பண்றாங்க, ஜென்ரல் அதே மாதிரி இதுல தான் எடுத்துக்கிறாங்க. சரியா? ஓகே, ஒரு நிமிஷம். ரைட், நெக்ஸ்ட். ஸோ எப்படி பார்க்கணும் அப்படின்றத தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ரைட், ஓம் சரிங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா assistant engineer civil mechanical ஜிசிசில எப்படி இருக்கு அப்படின்றத பாருங்க. ஸோ டோட்டலா வந்து நேற்று எவ்வளவு இருந்துச்சுன்னா ஜென்ரலுக்கு 20, உமனுக்கு 12, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் 6, உமன் பிஎஸ்டிஎம் 3 இருந்துச்சு. சரிங்களா? இதெல்லாம் ஓவராலா இருந்தது. ஸோ இன்னைக்கு எவ்வளவு இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். ஸ்கிரீன் 5. ஸோ இதுதான் assistant engineer civil mechanical GCC greater Chennai corporation. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 13 வேகன்சி, அதாவது கிட்டத்தட்ட 7 வேகன்சி ஜென்ரல்ல எடுத்திருக்காங்க. உமன்ஸ்ல பார்த்தீங்கன்னா 2 பேர் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கு, உமன் பிஎஸ்டிஎம் அப்படியே இருக்கு. ஸோ இன்னும் பிஎஸ்டிஎம் கோட்டா யாருமே இன்னும் போய் எடுக்கல, அடுத்தடுத்து தான் உங்களுக்கு போவாங்க ஒவ்வொரு கேட்டகரி வைஸா. சரி, அடுத்து assistant engineer civil mechanical Chennai metro water supply department, Chennai metro water supply department. So டோட்டலா பாத்தீங்கன்னா 75 வேகன்சி ஜென்ரலுக்கு, உமனுக்கு 31 நேற்றைய நிலவரப்படி, ஜென்ரல் பிஎஸ்டிஎம் 21, உமன் பிஎஸ்டிஎம் 12. சரியா?
ஸோ இன்னைக்கு எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஜென்ரல்ல 75க்கு 7 வேகன்சி போயிருக்கு, 68 இருக்கு. உமன்ல பாத்தீங்கன்னா 31 வேகன்சி அப்படியே இருக்கு. ஜென்ரல் PSTM 21 அப்படியே இருக்கு. உமன் PSTM 12 அப்படியே இருக்கு. சரியா? Next assistant engineer civil mechanical DMA, assistant engineer civil mechanical DMA அதுல பாத்தீங்கன்னா ஸோ நேத்து நிலவரப்படி 40 வேகன்சி இருந்துச்சு. உமனுக்கு 18, ஜெனரல் PSTM 11, woman PSTM 5. So இன்னைக்கு நிலவரப்படி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, 40ல கிட்டத்தட்ட 16 வேகன்சி எடுத்திருக்காங்க ஜெனரல்ல. உமன்ல பாத்தீங்கன்னா 18, இங்க 12 எடுத்து 6 பேர் எடுத்திருக்காங்க. General PSTM 11, woman PSTM. So maximum PSTM quota ஃபுல்லா எல்லாமே என்ன இருக்கு, அப்படியே தான் இருக்கு உங்களுக்கு. அடுத்து ஸ்கிரீன் 9, ஸ்கிரீன் 8ஆ? Okay. Assistant engineer civil mechanical electrical, அதாவது directorate of town panchayat. So எவ்வளோ இருக்குன்னு பார்த்துருவோமா? ஸோ இதுதான் நேற்று வேகன்சி. டோட்டலாக 12, இங்கே 7, இங்கே 4, இங்கே 1 அப்படின்றதுல தான் இருந்துச்சு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கு டவுன் பஞ்சாயத்துல? இங்கே பாருங்க, 12ல 7 போயிருக்கு, 5 வேகன்சி இன்னைக்கு பேலன்ஸ் இருக்கு இன்னும். அதுக்கப்புறம் உமன்ல 7, PSTM 4, 1 அப்படியே தான் இருக்கு. சரிங்களா? ஸோ அடுத்தடுத்து போறவங்க இதெல்லாம் பார்த்துக்கோங்க. டெய்லிக்கு ரெகுலரா பாருங்க. எப்படின்னு பாக்குறதுக்கு தான் அந்த ஒரு வீடியோ. ஸோ இனிமேல் நம்ம தொடர்ந்து வேற வேற அப்டேட் நம்ம கொடுப்போம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராச்சும் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தீங்க, போஸ்டிங் எடுத்திருந்தீங்கன்னா தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருந்துச்சு அப்படின்றத ஒரு வாட்ஸ்அப் மெசேஜோ இல்லை உங்களுக்கு பின் கமெண்ட்ல கூட போடுங்க, நான் பின் பண்ணி வச்சிடறேன். சரிங்களா? தயவு செய்து அடுத்து அடுத்து போறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. அதே மாதிரி அசிஸ்டன்ட் இன்ஜினியர் பிளானிங் DMA கார்பரேஷன்ல ஜென்ரல்ல 53, உமன்ல 32, ஜென்ரல் PSTM 2, woman PSTM 20 இருந்துச்சு. ஸோ இதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. ஜென்ரல்ல 27 இருக்கு. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இதுலதான் நிறைய வேகன்சி எடுத்திருக்காங்க. சரிங்களா? 53ல இருந்து 27 மாறி இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உமன்ல 18, இங்க 32ல இருந்து 18 ஆயிடுக்கு. சரிங்களா? அதே மாதிரி PSTM quota அப்படியே தான் இருக்கு. Next last assistant engineer planning and town planning officer grade TMA முனிசிபாலிட்டியில. சரிங்களா? இது முன்னாடி வந்து என்னன்னா கார்பரேஷன்ல, இது வந்து முனிசிபாலிட்டியில. ஸோ இங்க பாருங்க, டோட்டலா 4 4 3 அப்படிதான் இருந்திருக்கு. இங்க பாருங்க, இங்க 2 4 3 ஜென்ரல்ல மட்டும் 2 பேர் எடுத்திருக்காங்க. சரியா? ஸோ கிளியரா டெய்லிக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் டிப்ளமோக்கு இன்னும் அப்டேட் எதுவும் பண்ணல. ஸோ தொடர்ந்து பண்றப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட் கொடுப்போம். மறக்காம வேற எதுவும் டவுட்ஸ்னாலும் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.